எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். நம்ம சமையலறையோட ராஜான்னு சொல்லக்கூடிய ஒரு அத்தியாவசியமான பொருள் மிக்சர் கிரைண்டர். அதுலேயும் குறிப்பாக பல தலைமுறைகளாக நம்ம மனசில் இடம் பிடிச்ச ஒரு பிராண்டுனா அது பிரீத்தி தான். பிரீத்தியில் எக்கச்சக்க மாடல் இருக்கும்போது எது நமக்கு சிறந்ததுன்னு குழப்பமாக இருக்கா? கவலையே படாதீங்க. இந்த வீடியோவில் ப்ரீத்தி மிக்சர் கிரைண்டர் எப்படி தேர்ந்தெடுக்கிறது, என்னென்ன அம்சங்கள் பார்க்கணும்னு தெளிவாக பார்க்கலாம். ப்ரீத்தி மிக்சர் கிரைண்டர் எதுக்கு இவ்வளோ ஃபேமஸ்ஸு? நம்ம ஊர் சமையலுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுலேருந்து இட்லி, தோசை மாவு அரைக்கிறது வரைக்கும் இதோட powerful motor and sharp blades ரொம்ப துல்லியமாக அரைக்கும். பல வருஷ அனுபவம், இந்திய சமையல் தேவைகளை புரிஞ்சு டிசைன் பண்ணுறது, நம்பகத்தன்மை, இதெல்லாம் தான் பிரீத்தியை நம்பர் 1 பிராண்டாக நிற்க வைக்குது. இதோட ப்ரீத்தி மிக்சர் கிரைண்டர்கள் ரொம்ப டியூரபிள், அதாவது ரொம்ப நாளைக்கு உழைக்கும். இப்போ ஒரு ப்ரீத்தி மிக்சர் கிரைண்டர் வாங்கும்போது நீங்கள் என்னென்ன முக்கியமான அம்சங்களை கவனிக்கணும்? மோட்டார் பவர், இதுதான் மிக்சர் கிரைண்டரோட சக்தி. பிரீத்தியில் 500 வாட்ஸ்லேருந்து 1000 வாட்ஸ் வரைக்கும் இருக்குது. 500லேருந்து 600 வாட்ஸ் சாதாரண வீட்டு உபயோகத்துக்கு, சட்னி, மசாலா, ஜூஸுக்கு இது போதுமானது. 750 வாட்ஸ், இதுதான் பெரும்பாலான இந்திய வீடுகளுக்கு பெஸ்ட்டு. இட்லி மாவு, தோசை மாவு, வறுகடலை அரைக்கிறது எல்லாத்துக்கும் சிறந்தது. இதுதான் பிரீத்தியோட பெரும்பாலான மாடல்களில் இருக்கும். 1000 வாட்ஸு அதற்கு மேலே பெரிய குடும்பங்கள், தினமும் அதிகமாக மாவு அரைக்கிறவங்க அல்லது கடினமான பொருட்களை அரைக்கிறவங்க இதை தேர்ந்தெடுக்கலாம். சின்ன டிப்பு, ஹையர் வாட்ஸ்னால் அதிக சக்தி, ஆனால் சில சமயம் சத்தம் அதிகமாக இருக்கும். ஜார் வகைகள் மற்றும் எண்ணிக்கை. ப்ரீத்தி மிக்சர் கிரைண்டர்களில் பொதுவாக 3 அல்லது 4 ஜார்கள் வரும். பெரிய ஜாரு ஜூஸு, ஸ்மூத்தி, இட்லி, தோசை மாவு அரைக்க 1.5 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் இருக்குது. நடுத்தர ஜாரு மசாலா, சட்னி, தேங்காய் அரைக்க 1 லிட்டர்லேருந்து 1.25 லிட்டர் வரைக்கும் இருக்குது. சின்ன ஜாரு சின்ன அளவு சட்னி, பொடி அரைக்க 300 லிட்டர்லேருந்து 500 லிட்டர் வரைக்கும். ஜூஸர் ஜார் சில மாடல்களில் இதுவும் வரும், பழசாறு எடுக்கிறதுக்கு. முக்கியமாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜாருகளும் துரு பிடிக்காத பிளேடுகளும் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. பிளேடு குவாலிட்டி, ப்ரீத்தி மிக்சர் கிரைண்டர்களில் சூப்பர் ஷார்ப்பு, துரு பிடிக்காத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேடுகள் இருக்கும். பல்நோக்கு பிளேடுகள், மல்டி பர்பஸ் பிளேட்ஸும் கிடைக்குது. இது வெவ்வேறு வேலைகளுக்கு பயன்படும். சேஃப்டி ஃபீச்சர்ஸ், ஓவர்லோடு ப்ரொடெக்ஷன், இது ரொம்ப முக்கியம். மோட்டார் அதிகமாக சூடாகும்போது, அதிகமாக லோடு ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி மோட்டரை சேதமடையாமல் பாதுகாக்கும். லாக்கிங் சிஸ்டம், ஜார் சரியாக ஃபிட் ஆனாதான் மிக்சர் ஓடும். இது பாதுகாப்புக்கு நல்லது. வேக்கம் ஃபுட், மிக்சர் கிரைண்டர் இயங்கும் போது அசைவில்லாமல் இருக்க உதவும். ஸ்பீடு கண்ட்ரோல், பிரீத்தி மிக்சர் கிரைண்டர்களில் பல்ஸ் ஆப்ஷனோட மூணு அல்லது நாலு ஸ்பீட் கண்ட்ரோல் இருக்கும். இது வெவ்வேறு பொருட்களை வெவ்வேறு வேகங்களில் அரைக்க உதவும். டிசைன் மற்றும் பில்டு குவாலிட்டி, உங்கள் கிச்சனுக்கு ஏற்ற மாதிரி கம்ப்ளீட் டிசைன் மற்றும் உறுதியான பிளாஸ்டிக் பாடி இருக்கான்னு பாருங்கள். பிரீத்தி மிக்சர் கிரைண்டர்கள் பெரும்பாலும் ஸ்ட்ராங்கான பாடியோட தான் வரும். பிரீத்தியில் நிறைய பிரபலமான மாடல்கள் இருக்குது. பிரீத்தி ஜோடியாக், இதுதான் பிரீத்தியோட premium model. 750 watts motor, Master Chef Plus jar, chapati மாவு பிசைய ஷேக் பண்ணுறதுக்கு, 3 in 1 Insta Fresh juicer, world class பிளேட்ஸ்னு நிறைய அம்சங்கள் இருக்குது. தினசரி பல வேலைகளுக்கும் கொஞ்சம் அதிக பட்ஜெட் உள்ளவங்களுக்கும் இது சிறந்தது. பிரீத்தி ப்ளூ லீஃப், 750 watts motor, stainless steel ஜார்கள், multi purpose பிளேட்ஸ்னு ஒரு ஸ்டாண்டர்ட் நம்பகமான மிக்சர் கிரைண்டர். நடுத்தர குடும்பங்களுக்கு இது ரொம்ப நல்ல சாய்ஸ். பிரீத்தி ஸ்டீல், இதுவும் 750 வாட்ஸ் மாடல், நல்ல டியூரபிலிட்டிக்கு பேர் போனது. இதோட வடிவமைப்பு கூட சில பேருக்கு பிடிக்கும். பிரீத்தி ட்ரெண்டு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஆப்ஷன். 750 வாட்ஸ் மோட்டார், தேவையான ஜார்களோட வரும். புதுசாக வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்களுக்கும் எளிய தேவைகளுக்கும் இது போதுமானது. முக்கியமான குறிப்பு, நீங்கள் எந்த மாடல் வாங்கினாலும் அதோட வாரண்டி எவ்வளோன்னு பார்த்து வாங்குங்க. பிரீத்தி பொதுவாக மோட்டருக்கு 5 வருஷம், ப்ராடக்ட்டுக்கு 2 வருஷம் வாரண்டி கொடுப்பாங்க. உங்கள் பிரீத்தி மிக்சர் கிரைண்டர் நீண்ட நாள் உழைக்க சில பராமரிப்பு குறிப்புகள். ஒவ்வொரு முறை பயன்படுத்தின பிறகும் ஜார்களையும் பிளேடுகளையும் சுத்தம் பண்ணுங்க. மோட்டர் யூனிட்டை ஈர துணியால் தொடச்சி எடுங்க. தண்ணி உள்ளே போக விட்டுறாதீங்க. அதிகமாக ஓவர்லோட் பண்ணாதீங்க. மோட்ரு சூடானா கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு எந்த பிரீத்தி மிக்சர் கிரைண்டர் உங்களுக்கு சிறந்ததுன்னு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.